ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து முதல் திருமொழி மூன்றாவது பாசுரம். காயினீர் புக்கு கடம்பேறி காளியன் தீய பணத்தில் சிலம்பார்க்க பாய்ந்தாடி வேயின் குழலூதி வித்தகனாய் நின்ன ஆயன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். காயு நீர் புக்கு கடம்பேறி காளியன் தீய பணத்தில் சிலம்பார்க்க பாய்ந்தாடி வேயின் குழலூதி வித்தகனாய் நின்ன ஆயன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். காயு நீர் புக்கு கடம்பேறி. இந்த காயு நீர்னா அந்த பொய்கை, காயும் நீர்னா சூடான நீர்னு வச்சுக்கலாமா, இல்லை விஷமுள்ள நீர்னு வச்சுக்கலாம். ஏன்னா அந்த காளியன் இருந்து அந்த காளியன் என்கிற அந்த நாகம் அது விஷத்தை கக்கி கக்கி அந்த நீரே சூடாகிடுத்து, இல்லை நூறே விஷம் சேர்ந்ததாக போயிடுத்து. அதனால் காயி நீர், அப்படிப்பட்ட காயு நீர், அப்படிப்பட்ட பொய்கையில் பூக்கு. எப்படி பூக்கா, எப்படி பூக்கு? கடம்பேறி பூக்கு. பக்கத்தில் இருந்த ஒரு கடம்ப மரத்தில் ஏறி அந்த காளியன் மடுவில் கண்ணன் குதித்தான். அதை இப்படி எழுதியிருக்கார். காயி நீர் பூக்கு கடம்பேறி, கடம்பேறி காயி நீர் பூக்கு காளியன் தீய பணத்தில், காளிங்கனோட தீய பணத்தில், கொடிய படத்தின் மேலே, ப பணம், பணம்னா படம், நாம் படம் எடுக்கிறதுன்னு சொல்கிறோமா, அந்த பணத்தின் சிலம்பார்க்க பாய்ந்தாடி. அவன் கண்ணன் காலில் அணு அணிந்திருக்கிற சிலம்புகள் ஒலிக்கும்படியாக ஆடி பாய்ந்தான், ஆடினான். வேயின் குழலூதி வித்தகனாய் நின்ன. வெறும் புல்லாங்குழல் தான் வாசித்தான், ஆனால் வித்தகனாய் நின்றான். பல காரியங்களை, பல சாமர்த்தியமான காரியங்களை செய்து முடித்தான். இந்த வேயின் குழலூதி வித்தகனாய் நின்ன அப்படிங்கிற இந்த எக்ஸ்பிரஷன் வந்து ரொம்ப அனுபவித்து ஆழ்வார் எழுதியிருக்கார். நாமளும் ரொம்ப நல்லா அனுபவிக்கலாம். இதை விட அழகான எக்ஸ்பிரஷன் கண்ணனை பற்றி இருக்க முடியுமா தெரியல. வேயின் புல்லாங்குழல், மூங்கிலால் செய்யப்பட்ட புல்லாங்குழல் ஊதி, வேயின்ன புல்லா மூங்கில், வேயின் குழல் ஊதி வித்தகனாய் நின்ன ஆயன் வந்து, ஆயர்பாடியில் ஒரு ஆயனாக வந்தானவன், அவன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். இந்த அம்மனேங்கிறது அம்மா பயப்படுற மாதிரி சொல்கிறேன், பயப்படல உண்மையாவ, ஐயோ அப்படின்னு குழந்தைக்காக நடிக்கிறான். அந்த சார்ந்த அம்மனே, அம்மனே பூச்சி காட்டுகின்றான். அப்படிங்களாவா? காயி நீர் புக்கு கடம்பேறி காளியன் தீயவனத்தில் சிலம்பார்க்கப் பாய்ந்தாடி வேயின் குழலூதி வித்தகனாய் நின்ன ஆயன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.